17 வயதில் காலை இழந்த சோகம், 60 வயதாகியும் குழந்தை பெற்றுக் கொள்ளாத பிரபல நடிகை. tamil, தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம், மராத்தி உள்ளிட்ட மொழிகளில் நடித்து பிரபலமானவர்தான் நடிகை சுதா சந்திரன். மும்பையில் பிறந்த சுதா திருச்சிக்கு குடும்பத்துடன் இடம்பெயர்ந்தனர். தன்னுடன் 17 வயதில் திருச்சியில் விபத்து ஒன்றில் சிக்கியதில் அவரது கால் பாதிக்கப்பட்டது. காலை அகற்றியதாக வேண்டும் என்று மருத்துவர் கூறியதால் செயற்கை காலை பொருத்த வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டார் சுதா சந்திரன். சமீபத்தில் அவர் அளித்த பேட்டியில், அந்த விபத்திற்கு பின் என் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைத்தேன். என்னால் நடக்க முடியாது என தெரிந்தபோது அதிர்ச்சி அடைந்தேன். என் குடும்பம்தான் எனக்கு ஆதரவாக இருந்து என்னை வழி நடத்தினர். அவர்களால் தான் நான் மீண்டு வந்தேன் என்று கூறியிருக்கிறார். பரதநாட்டிய கலைஞராக இருந்த சுதா விபத்திற்கு பின் நடனத்தை கைவிடலாம் என்ற முடிவில் இருந்தபோது அவரது குடும்பத்தினர் உத்வேகத்துடன் செயற்கை கால் வைத்துக் கொண்டு மேடையில் நடனமாடி அசத்தினர். 1984இல் மயூரி என்ற தெலுங்கு படத்தில் நடிகையாக அறிமுகமாகி தொடர்ந்து ஹிந்தியிலும் கவனம் செலுத்தினார். தமிழில் 1986இல் வெளியான தர்மம் படத்தில் அறிமுகமாகி நம்பினார் கைவிடுவதில்லை, வசந்தராகம், சின்னத்தம்பி பெரிய தம்பி, சின்ன பூவே மெல்ல பேசு போன்ற படங்களில் நடித்தார். 2008இல் விஷால் நடிப்பில் வெளியான சத்தியம் படத்தில் வேங்கை, சாமி 2 போன்ற படத்திலும் நடித்துள்ள சுதா நாகினி, கலசம், அரசி, தென்றல், தெய்வம் தந்த வீடு, லக்ஷ்மி ஸ்டோர்ஸ், கண்ணெதிரே தோன்றினால் உள்ளிட்ட சீரியல்களிலும் நடித்திருக்கிறார். 1994இல் உதவி இயக்குனர் ரவி என்பவரை காதலித்த சுதா குடும்பத்தினர் சம்மதம் தெரிவிக்காததால் வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செய்து கொண்டார். 30 வருட திருமண வாழ்க்கையில் குழந்தை வேண்டாம் என்று தம்பதியினர் முடிவெடுத்ததால் தற்போது வரை சுதா ரவி தம்பதியினருக்கு குழந்தை இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.